thethisollumseithi may15. ஆகச்சிறந்த இசையமைப்பாளர் santhoshnarayanan பிறந்த நாள். 2008இல் பின்னணி இசையமைப்பாளராய் அறிமுகம் கிடைத்தாலும் 2018இல் attakathi இசையமைப்பாளருக்கான அந்தஸ்தை வழங்கியது. pizza சிறந்த பெயர் பெற்றுக் கொடுக்க, soothukavvum திரைப்படம் சிறந்த பின்னணி இசைக்கான விருதையும் பெற்றுத்தர நம் மனதில் இடம் பிடித்த இசையமைப்பாளர் santhoshnarayanan மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி.
thethisollumseithi
may 15. இன்றைய நாளில் வெளியான அன்றைய திரைப்படங்கள். ரங்கராஜ் இயக்கத்தில் இசைஞானியின் இசையில் மலையோரம் வீசும் காற்றாய் மலர்ந்த paadunilave 87இலும், NKvishwanathan இயக்கத்தில் ராஜாவின் வனமெல்லாம் செண்பகப்பூவாய் மலர்ந்த naadodipaatukaran 92இலும் வெளியாகி நம் மனதை கவர்ந்தது. இதே நாளில் 2009இல் வெளியான Sarvam, 2015இல் வெளியான 36 vayadhinile என அனைத்து படக்குழுவையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி.
thethisollumseithi
may 15. 26ஆம் ஆண்டில் அவள் வருவாளா. ஸ்ரீ விஜய மாத்ருகா பிலிம்ஸ் தயாரிப்பில் ராஜ் கபூர் உருவாக்கத்தில் 1998 may 15 இதே நாளில் வெளியானது. prithviraj இன் மாறுபட்ட நடிப்பும் AK, simran, Sujatha அவர்களின் யதார்த்த நடிப்பும் ஒன்று சேர ரொமான்டிக் த்ரில்லர் திரைப்படமாய் பெரும் வெற்றி பெற்றது. SA ராஜ்குமாரின் மெல்லிய இசையோடு இன்று 26ஆம் ஆண்டில் படக்குழு வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி.
thethisollumseithi.